மாவட்ட தொமுச சார்பில் பாசிச பாஜக அரசை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்று அமர்ந்திருக்கின்ற மாநகர கழகத்துடைய துணை செயலாளரும் மாவட்ட கவுன்சிலுடைய செயலாளருமான மரியாதைக்குரிய ஆர் கோபாலகிருஷ்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்து சிறப்புரையாற்ற இருக்கின்ற ஓசூர் சட்டமன்ற உறுப்பினரும் மேற்கு மாவட்ட கழக செயலாளருமான அண்ணன் வை பிரகாஷ் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்று அமர்ந்திருக்கின்ற தொமுச கவுன்சிலுடைய துணைத் தலைவர் வை கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, ஜேக்கப் ராஜ் அவர்களே, பசவராஜ் அவர்களே, எனக்கு முன்னாலே பல நல்ல கருத்துக்களை பேசி அமர்ந்திருக்கின்ற தொமுச பேரவையினுடைய துணைத் தலைவர் அண்ணன் பி கிருஷ்ணன் அவர்களே, ஊத்தங்கரை சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்திருக்கின்ற இந்த பகுதி கழகத்தினுடைய செயலாளர் ராமு அவர்களே, அமைப்பு சாரா தொமுச மாநில துணைச் செயலாளர் மோகன் அவர்களே, அண்ணன் ஏ சின்னசாமி அவர்களே, சேகர் அவர்களே, மற்றும் மாநகர கழகத்தினுடைய அவைத்தலைவர் செந்தில்குமார் அவர்களே, மாவட்ட பிரதிநிதி கிரி அவர்களே, இந்த பகுதியினுடைய வார்டு கழகத்தினுடைய செயலாளர் ஜான் அவர்களே, மற்றும் கூட்டுறவு, மின்வாரிய, டாஸ்மாக், அமைப்பு சாரா, சிவில் சப்ளை, ஆட்டோ தொமுச சார்ந்த தொழிலாளர் தோழர்களே, மற்றும் இறுதியாக நன்றியுரையாற்ற இருக்கின்ற தோமுசானுடைய மத்திய சங்க செயலாளர் முனிராஜ் அவர்களே, மற்றும் திரளாக பங்கெடுத்திருக்கின்ற தொழிலாளர் தோழர்களே, பத்திரிகை துறை சார்ந்தவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் மாநகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, பொதுவாகவே நாம் ஆட்சியிலே இருந்தாலும் சரி, ஆட்சியிலே இல்லாவிட்டாலும் சரி, இந்த நாட்டு மக்களுக்கு நடைபெறுகின்ற எந்த பிரச்சனையானாலும் சரி, அநீதிகளானாலும் சரி, முதலில் போராடுகின்ற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அதுவும் நம்முடைய தலைவர் அவர்கள்தான். எந்த சூழ்நிலையானாலும் சரி, விவசாயிகளுக்கு எதிரான சட்டம் கொண்டு வந்தாலும் சரி, மோட்டார் வாகன சட்டம் கொண்டு வந்தாலும் சரி, GST கொண்டு வந்தாலும் சரி, மாணவர்களுக்கு எதிராக கல்வி மறுக்கப்படுகின்ற பொழுதும் சரி, நீட் கொண்டு வருகின்ற சமயமானாலும் சரி, எப்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக எந்த ஒரு தீர்மானங்கள் ஒன்றிய அரசு கொண்டு வந்தாலும் சரி, முதலில் குரல் கொடுக்கின்ற ஒரே தலைவன் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் தான். இன்றைக்கு கூட இந்த தொழிலாளர்களுக்கு எதிரான இந்த போராட்டத்தை அநேகமாக இந்தியாவிலே முதல் முதலில் அறைகூவல் விடுத்த தலைவராக தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இருப்பார் என்பதற்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏனென்று சொன்னால், இவர்கள் கொண்டு வருகின்ற சட்டத்தை தைரியமாக எதிர்க்கின்ற ஒரு தலைவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அதே வேளையிலே இந்திய நாட்டிற்கு ஏதாவது ஒரு வகையிலே ஒரு தீங்கு ஏற்படுகின்ற நேரத்திலே முதலில் களத்தில் நிற்பதும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தான் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்படுகிறேன். ஒரு நாட்டினுடைய தலைவர், ஒரு கட்சியினுடைய தலைவர் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், எப்படியெல்லாம் போராட வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இருக்கின்றவர் தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். ஆக இன்றைக்கு இந்த போராட்டத்தை அவர் அறிவித்திருக்கிறார் என்று சொன்னால், இன்றைக்கு இங்கே தமிழகத்திலே எழுகின்ற இந்த போராட்டம் நாளை டெல்லி வரை ஒலிக்கும் என்பதற்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்பேற்பட்ட தலைவர் இன்றைக்கு SIR கூட எதிர்க்கின்ற முதல் தலைவர் நம்முடைய தலைவர் தான். இன்றைக்கு எத்தனையோ மாநிலங்களில் SIR என்ற கொண்டு வந்து அந்த மாநிலத்திலே நடக்கின்ற தேர்தல்கள் எல்லாம் தில்லுமுல்கள் செய்து ஆட்சிக்கு வந்து கொண்டிருக்கின்ற பிஜேபி இன்றைக்கு தமிழகத்தில் மட்டும் என்ன செய்வதென்று தெரியாமல் கை கட்டி நிற்கிறார்கள். இங்கே ஆண்டு கொண்டிருப்பது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சி என்பதை இங்கே அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய மக்கள் எல்லா துறையிலும் எல்லா வகையிலும் பாதுகாப்பாக இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தான் காரணம். ஆக இன்றைக்கு பல்வேறு சட்டங்கள் கடந்த காலங்களில் எல்லாம் எத்தனையோ பிரதமர்களை இந்த நாடு கண்டிருக்கின்றது. அவர்களெல்லாம் தனியார் மையங்களை எல்லாம் அரசுடைமையாக்கினார்கள். ஆனால் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற மோடி இன்றைக்கு அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களை, பொது நிறுவனங்களை எல்லாம் எப்படியாவது தனியார்களுக்கு தாரை வார்க்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்ற ஆட்சி தான் இன்றைக்கு மோடியினுடைய ஒன்றிய ஆட்சி. ஆக இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதுதான் இங்கே இருக்கின்ற பொதுவான தமிழக மக்களுடைய எண்ணங்கள், கோரிக்கைகள். ஆனாலும் கூட ஏதாவது ஒரு வகையிலே மோடி அவர்கள் இன்றைக்கு ஆட்சி கட்டிலே வந்து கொண்டிருக்கின்றார். எப்படியாவது ஒரு வகையிலே மக்களை ஏமாற்றி, மக்களிடம் ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி, மக்களிடம் ஒரு தவறான சிந்தனைகளை உருவாக்கி இன்றைக்கு ஆட்சியிலே வந்து கொண்டிருக்கின்றார். அயோத்தியிலே பாராளுமன்ற தேர்தல் வந்துச்சு. அயோத்தியிலே கோயில் கட்டியாச்சு, ராமர் கோயில் கட்டியாச்சுன்னு சொல்லி அயோத்தி கோயிலை திறந்து வச்சாங்க. ஆனால் கடந்த வாரம் தான் மோடி அவர்கள் அயோத்தியிலே கோயில், ராமர் கோயிலுடைய பணி நிறைவடைந்தது என்று சொல்லி அங்கே கொடியேற்றி இன்றைக்கு கொடியேற்றி இருக்கிறார். இதை நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், மக்களை எந்த அளவிற்கு அவர் பிளவுபடுத்தி பார்க்கிறார் என்பதை இங்கே இருக்கின்றவர்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல ஒரிசாவிலே ஆட்சி தேர்தல், அந்த தேர்தல் வந்த உடனே உடனே ஒரிசா மாநிலத்தை சேர்ந்தவர்களை ஜனாதிபதி அறிவிச்சிட்டாங்க. அங்கே போய் ஒரு காழ்ப்புணர்ச்சியை ஏற்படுத்துகிறார். மாநிலத்துக்கு மாநிலம் ஒரு காழ்ப்புணர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார். அங்கே இருக்கின்ற மக்களிடம் வாக்குகளை கேட்கிறார். என்னென்று கேட்கிறார்? தமிழர்களிடம் இந்த நாட்டினுடைய சாவியை ஒப்படைத்திருக்கிறார்கள். அந்த சாவியை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொல்லி இப்படி ஒரு மக்களை பிளவுபடுத்துகின்ற ஒரு பிரதமர் தான் இன்றைக்கு நம்முடைய நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார். அதே போல பீகாரில் தேர்தல் வருது. பீகாரில் தேர்தல் என்ன சொல்கிறார்? பீகாரில் தேர்தலில் போய் அங்கே என்ன சொல்கிறார் என்று சொன்னால், நம்மை அங்கே குறை சொல்கிறார். தமிழர்கள் பீகாரிலே தண்டிக்கப்படுகிறார்கள், வஞ்சிக்கப்படுகிறார்கள் என்று ஒரு பொய்யான பிரச்சாரத்தை மக்களிடம் எடுத்துச் செல்கிறார். ஒரு பிரதமர் எந்த வேலையை செய்யக்கூடாதோ அந்த வேலையை செய்கின்றவர் தான் இன்றைக்கு நம்முடைய பாரத பிரதமர் என்பதை இங்கே இருக்கின்றவர் அத்தனை பேருக்கும் தெரியும். ஒரு 100 ஆண்டு காலம் தொழிலாளர்கள் மேலே நாடுகள் எல்லாம், சிக்காகோ, ஜெர்மன், பிரான்ஸ் போன்ற நாடுகள் எல்லாம் தொழிலாளர்களுக்கு எதிரான அடக்குமுறைக்கு எதிராக போராடி பெற்ற உரிமைகள். இன்றைக்கு உரிமைகள் என்று சொன்னால் 8 மணி நேரம் வேலை செய்கின்ற ஒரு உரிமை பெற்றிருக்கிறார்கள். தொழிலாளர் சட்டங்களை பெற்றிருக்கிறார். தொழிலாளருக்கான நிதியுதவிகளை பெறுவது எப்படி போன்ற பல்வேறு சட்டங்களை அவங்க எப்படி அந்த தொழிலாளர் இத்தனை நாட்கள் பணி செய்தால் அங்கே பணி செய்கின்ற நிறுவனத்திலே அவருக்கு அந்த பணி ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகளை தொழிலாளர் போராடி ஒரு 100 ஆண்டு காலம் பெற்ற அந்த சட்டத்தை இன்றைக்கு ஒரே நொடியிலே ஒரே தீர்மானத்திலே இந்த ஒன்றிய அரசு தொழிலாளருக்கு எதிராக நிறைவேற்றியிருக்கிறார் என்று சொன்னால் இந்த ஆட்சிக்கு எதிராக மக்கள் வெகுண்டெழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூட நம்முடைய சட்டமன்றத்திலே தொழிலாளர்களுக்கு 10 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும் என்று, தொழிலாளர் தனியார் நிறுவனங்களிலே வேலை செய்ய வேண்டும் என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். அந்த சட்டத்தை இங்கே இருக்கின்ற தொழிலாளர் தோழர்கள், தொழிற்சங்கத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் சென்று நேரிலே சென்று அதனுடைய பாதிப்புகளை எல்லாம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடம் விளக்கிய பொழுது முதலமைச்சர் சொன்னார், அந்த சட்டத்தை உடனடியாக திரும்ப பெற்றார். இதுதான் ஒரு மன்னனும் ஒரு ஆட்சி செய்கின்ற ஒரு முதலமைச்சர் எப்படி இருக்க வேண்டும், மக்களுக்கான ஆட்சி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணம். ஆக இப்பேற்பட்ட ஒரு முதலமைச்சரை பெற்றிருக்கின்ற நாம் தொடர்ந்து நீங்கள் என்றைக்கும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ஆதரவாக நீங்களும் இருக்க வேண்டும். உங்களுக்கு ஆதரவாக என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகமும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இருப்பார் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பீகார்ல நிதிஷ்குமார் தான் முதலமைச்சராக இருந்தாரு. நீ SIR கொண்டு வந்த, இங்கே நீ SIR கொண்டு வந்திருக்கிற. எங்களுடைய தளபதி தான் முதலமைச்சராக இருக்காரு, அவர் தான் மீண்டும் முதலமைச்சராக வரப்போறார், அது எந்த மாற்று கருத்து இல்லை. ஆகையால் நான் ஒன்னே ஒண்ணு உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்வது, இந்த SIR கொண்டு வந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் தயவு செய்து நம்மளுடைய ஆட்கள் அனைவரும் அந்த ஃபார்மை பூர்த்தி செய்து 4ஆம் தேதி வரை கால அவகாசம் இருக்கிறது. அந்த கால அவகாசத்துக்கு உள்ளாக அந்த படிவத்தை பூர்த்தி செய்து கொடுத்து 9ஆம் தேதி அந்த வாக்காளர் பட்டியல் வெளியிடும் போது உங்கள் பெயர்கள் இருக்கிறதா என்று நீங்க முதல் தேடி பார்க்கணும். அதுக்கப்புறம் உங்க குடும்பத்தினார் பெயர்கள் எல்லாம் அனைத்து இருக்கிறதா என்று செக் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்க கிராமத்திலேயோ உங்க பூத்திலேயோ இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் இருக்கிறதா என்று செக் பண்ணி, இல்லை என்று சொன்னால் 9 முதல் 30ஆம் தேதி வரை அந்த படிவம் 6 கொடுக்கிறார்கள். அந்த படிவம் 6ல பூர்த்தி செய்து தயவு செஞ்சு நீங்க கொடுத்து வாக்காளர் அட்டையை பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் கேட்டு இந்த சிறப்பான கண்டன ஆர்ப்பாட்டத்தில் எனக்கும் பேச வாய்ப்பளித்தமைக்கு தோமுசாவுக்கும் வந்திருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றினை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரத்து செய். தொழிலாளர்களை பாதிக்கின்ற, தொழிலாளர்களை வஞ்சிக்கின்ற நான்கு சட்ட தொகுப்புகளை, தொழிலாளர்களை நாசமாக்கும் நான்கு சட்ட தொகுப்புகளை ரத்து செய், ரத்து செய். மோடி அரசே ரத்து செய். ஒன்றிய அரசே, மோடி அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு. தனியாருக்கு ஆதரவாக, கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக, அதானிக்கும் அம்பானிக்கும் தாரை வார்க்கும் சட்டங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு. திரும்ப பெற முடியாவிட்டால் ஆட்சியை விட்டு நடைய கட்டு. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், தொமுசவின் ஆர்ப்பாட்டம், வீரம் செறிந்த ஆர்ப்பாட்டம். நன்றி, வணக்கம்.